ஆனால் வந்து இந்த ஜில் ஜில் ரமாமணியை உருவாக்குனதை வந்து நம்ம ஜெமினி, கூகுள்.
அவங்க உண்மையாக கிடையாது, ஒரு AI creation.
அவங்க வந்து ஒரு AI கிரியேஷன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபோட்டோ தான்.
இது மாதிரி ஒரு படம் வந்து நிர்வாண படம்னு இல்லை, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கும்னு நினச்சி எனக்கு ஒன்று வருது. இது உண்மையா உண்மையான்னு கேட்டு தானே நான் பல பேருக்கு உடனே அனுப்புவேன்.
இல்லை, அதுதான் அதை ரியாக்ட் பண்ணுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நம்ம இல்லை அனுப்பக்கூடாதுங்கிறேன்.
அதுவே நான் அனுப்பணுமா கூடாதா?
உங்களுக்கு என்ன வந்தாலும் நான் ஃபார்வேர்ட் பண்ணுறதுக்கு ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா அது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆர்பிஐ வந்து இப்போது சில மெசேஜஸ் எல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. அதாவது வந்து உங்களுடைய அப்பா அம்மா உங்களுடைய சொந்தக்காரங்க மாதிரி ஃபோன் பண்ணி பணம் கேட்குறாங்க, இல்லை ஓடிபி கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னா கொடுத்துறாதீங்க. ஏன்னா அந்த வாய்ஸ் வந்து க்ளோன் பண்ணுறதுங்கிறது வந்து இன்றைக்கி சாதாரணமாக யார் வேணால் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ if I have money and power, நான் வந்து ஒரு millions of AI agents employ பண்ணிவிட்டு இந்த ப்ரோப்பகண்டா உனக்கு இதில் வந்து நீ இமேஜஸ் க்ரியேட் பண்ணி போட்டுக்கிட்டே இரு, யாராவது பண்ணால் மனுஷங்க மாதிரியே பதில் சொல்லு அப்படின்னு நான் வந்து அந்த ஏஜென்ட்ஸை லைவ் ஏஜென்ட்ஸாக என்னால் இன்டர்நெட்டில் இன்றைக்கி சுற்ற விட முடியும்.
வணக்கம். வணக்கம் ஷான்.
வணக்கம்.
வீரப்பன் அவர்கள் நக்கீரன் ஆசிரியரோட மட்டும்தான் பேசினார். அது மாதிரி களிமண் விஞ்ஞானி ஜில் ஜில் ரமாமணி உங்களோட மட்டும்தான் பேசுகிறாங்களாம். அதோட பின்னணி சொல்லுங்களேன்.
ஜில் ஜில் ரமாமணி வந்து கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவங்க. அதனால் வந்து பொதுவாக வெளியில் வந்து பேச மாட்டேன், உங்களோட மட்டும் பேசிக்கிறேன். எப்படி வீரப்பன் வந்து ஒரு பாதுகாப்பு கருதி ஒருத்தர் கூட பேசினாரோ அந்த மாதிரி அப்படிலாம் சொல்லணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால்
எங்கே இருக்காங்க அவங்க, என்ன கண்டுபிடிச்சாங்க, அதை முதல்ல அதுலேருந்து ஆரம்பிப்போமே.
அவங்க வந்து அக்கார்டிங் டு இன்டர்நெட் அவங்க வந்து ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர், களிமண்ணில் செஞ்ச ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க.
குளிர்சாதன பெட்டி.
குளிர்சாதன பெட்டி. அது வந்து ஒரு 2-3 நாள் வரைக்கும் பழங்களை வந்து கெடாமல் பாதுகாக்குது அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய செய்தி. இது வந்து இந்த செய்தியை வந்து எழுதுனது வந்து நான் தான்.
சரி,
ஆனால் வந்து இந்த ஜில் ஜில் ரமாமணியை உருவாக்குனது வந்து நம்ம ஜெமினி, கூகுள்.
அவங்க உண்மையாக கிடையாது, ஒரு AI கிரியேஷன்.
அவங்க வந்து ஒரு AI கிரியேஷன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபோட்டோ தான். இந்த களிமண்ணில் செஞ்ச ஒரு ஃப்ரிட்ஜு, பக்கத்தில் ரமாமணிங்கிற மாதிரியான ஒரு தென்னிந்திய ஒரு தமிழ்நாட்டு கிராமத்து பெண்மணி எப்படி இருப்பாங்களோ, ஒரு சாதாரணமான ஒரு பெண்மணி அந்த களிமண் ஃப்ரிட்ஜு பக்கத்தில் நிற்க வச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து என்னுடைய டைம் லைனில் போட்டு அது வந்து கிட்டத்தட்ட 60 லட்சம் பார்வைகள் தாண்டி போச்சு.
அப்பா
1 லட்சம் பேர் அதை லைக் பண்ணியிருக்காங்க. 6000 பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அதுக்கு ஹார்ட்டு போட்டு அதை என்கரேஜ் பண்ணவங்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் அதை வந்து உண்மைன்னு நம்பினவங்க தான் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அதை ஒட்டி அவங்கள வச்சு வீடியோக்கள் எல்லாமே போட்டேன்.
இல்லை, எனக்கு இதில் சந்தேகம். நம்ம சமுதாயம் வந்து தண்ணீர்லேருந்து பெட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டாடின சமூகம் நம்மளுது. அதோட சயின்ஸ் நம்ம புரிஞ்சுக்காம கொண்டாடினோம்.
ஆமாம்.
அது மாதிரி ஒரு களிமண்லேருந்து ஒரு பெண்மணி, கிராமத்து பெண்மணி ஃப்ரிட்ஜ் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற என்னோட ஒரு அப்ரிசியேஷன், என்னோட ஆர்வத்தை நீங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண மாதிரி இல்லையா இது?
கண்டிப்பா. ஆனா நான் இத எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணும்னு எதிர்பார்த்து பண்ண விஷயம் கிடையாது. அந்த படத்த பார்த்தோனே எனக்கு என்ன தோணுச்சோ அத நான் எழுதினேன். ஆனா அது ஆக்சிடென்டலா எப்படி ஆயிடுச்சுன்னா, அதில ஒரு ஸ்டோரி வந்துடுச்சு. ரமாமணிங்கிறவங்க வந்து ஒரு ஏழை பெண். அந்த ஏழை பெண்ணுக்கு வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்க வசதி இல்ல. அது ஆனாலும் அவங்களுக்கு மண்பாண்டம் செய்ய தெரியும். அவங்க அத வச்சு ஒரு ஃப்ரிட்ஜ உருவாக்கிட்டாங்கங்கிறது வந்து ஒரு அழகான ஒரு கத. அந்த கத நான் வந்து நான் உருவாக்குன கத தான் அது.
நீங்க சொல்லல அந்த கதைய.
அந்த கத வந்து டக்குன்னு அவங்களுக்கு புடிச்சு போச்சு. நான் வந்து அது பொய்யுங்கிறத நான் எங்கேயுமே போடல. ஆனா கீழ மெட்டா ஏஐங்கிறது வந்து அந்த படத்துல வந்து கீழ வரும். நான் நெனச்சேன் மக்கள் பார்த்துருவாங்க. இல்ல இந்த AI படங்கள பார்த்தாலே புரியும். அந்த ரெஃப்ரிஜிரேட்டர்ல வந்து அந்த தாழ்ப்பாள் உள்ள இருக்கும்.
கைப்பிடி வந்து உள்ள இருக்கு.
கைப்பிடி உள்ள இருக்கும்.
ஃப்ரிட்ஜ சாத்த முடியாது பார்த்தீங்கன்னா.
ஆமா. சில இடங்கள்ல பழங்கள் சும்மா சொருகி விட்டுருப்பாங்க. நான் நெனச்சேன் ஓகே இது வந்து ஆப்வியஸ், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். எல்லாருக்குமே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நெனச்சேன்.
ம்.
ஆனா அது போன வேகத்த பார்த்துட்டு அதுலேருந்து சில வீடியோக்கள் பின்னாடி அத கொஞ்சம் சும்மா ப்ரமோட் பண்ண ஒரு ஃபன்னா அது ப்ரமோட் பண்ணது தான்.
அடுத்தது வந்து ஒரு அடுப்பகம் பேக்கரி பண்ற மாரி ஒண்ணு பண்ணீங்க.
பேக்கரி பண்ணோம். அப்புறம் வந்து ராக்கெட், அந்த ராக்கெட் வந்து மண்ணுல செஞ்சதுல விதைகள வச்சு நம்ம வந்து செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்புனோம்னா, அங்க போய் விழுந்தா அது முளைச்சிரும். இந்த மாரி வந்து அது ஆமா.
அவங்க வீடியோ கூட ஒண்ணு போட்டீங்கன்னு நெனைக்கிறேன்.
அது VO3ல வந்து அவங்க தமிழ்ல பேசினாங்க, இங்கிலீஷ்ல பேசினாங்க. அவங்க பேசின ஆங்கிலம் வந்து ரொம்ப பயங்கர சுத்தமான ஒரு ஆங்கிலம்.
This is a model of a television, and these are the knobs you use to change the channel.
இது களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு மாதிரி தொலைக்காட்சி பெட்டி. இதை செய்வது மிகவும் எளிதானது.
இதெல்லாம் பண்றது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். நீங்க ஒரு கணிப்பொறி பொறியாளர். அதனால நீங்க பண்ணீங்களா? சாதாரண மக்கள் பண்ணலாமா?
யார் வேணா பண்ணலாம். எனக்கு வந்து இது பண்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் மேக்ஸிமம் ஆகுது, ஒவ்வொன்னும் பண்றதுக்கும். இப்ப நான் பண்ணி போட்டேன்னா, எனக்கு அந்த டூல் வந்துச்சுன்னு தெரிஞ்சது, நான் பண்ணி போட்டேன். இந்த டூலுடைய ஆக்சஸ் இருக்கிறவங்க யாருக்கெல்லாம் இருக்குன்னா, யாருக்கெல்லாம் கூகுள் அக்கவுண்ட் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஆக்சஸ் இருக்கு. எல்லாராலையும் இது போல ஒரு இதுக்கு வந்து AI ஸ்லாப்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வேற ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம் அத பத்தி.
இது AI ஸ்லாப்பா டீப் ஃபேக்கா இது?
இது இது ஃபேக்கு தான்.
ஃபேக் தான் இது.
நான் வந்து ரமாமணின்னு ஒரு ஒரு நிஜம்னு சொல்லி பண்றேன். AI ஸ்லாப்பு இன்னும் கொஞ்சம் வந்து அந்த கார்ட்டூன் மாதிரியான, ஆமா, கண்டபடி கார்ட்டூன் பண்ணி போடுறது அது.
ஏஐ ஸ்லாப்புங்கிறது வந்து நான் குவாலிட்டி இல்லாம பண்றது.
பட் இதுவும் வந்து கிட்டத்தட்ட நான் அந்த மாரி நெனச்சு தான் இத பண்ணுனேன் நானு. ஆனா இதுல வந்து ஒரு ஆபத்தும் இருக்கு.
நீங்க இத வேடிக்கையா பண்ணீங்க.
கண்டிப்பா. இது இது ஒரு எஜுகேஷன் தான். நான் பின்னாடி வந்து நான் இத எதுக்காக பண்ணேன்னா, இப்ப ரமாமணி பத்தின ஒரு பொய்யான பதிவு வந்து 1,00,000 லைக்குகள் வர அளவுக்கு இப்போ பரவியிருக்கு.
60 லட்சம் சொன்னீங்க.
60,00,000 பார்வைகள்.
பார்வையாளர். ஓ!
ஆமா.
60 லட்சம் பேர் பார்த்துட்டு 1 லட்சம் லைக் பண்ணியிருக்காங்க.
1,00,000 பேர் லைக் பண்ணியிருக்காங்க.
சரி.
என்னுடைய இதுவரைக்கும் நான் போட்ட பதிவுகள்ல அதிகபட்சம் போனது இதுதான். இப்ப நாளைக்கே நான் வந்து இல்ல, இல்ல இந்த ரமாமணி வந்து உண்ம கிடையாது, இது பொய்ன்னு ஒரு பதிவு போட்டேன்னா, 1000 பேர் 2000 பேர தாண்டாது.
பொய்ய விரும்புற அளவுக்கு உண்மைய விரும்பல உலகம்.
உலகம் இல்ல. ஃபேஸ்புக் அல்காரிதமே விரும்பல. அது வந்து எடுத்துட்டே போகாது.
ஆ.
அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி அங்கே போட்டுட்டிங்கன்னா அதுக்கு எந்த கண்ட்ரோலுமே இல்லாமல் போகிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ ரமாமணிங்கிறது வந்து என்னுடைய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், சோஷியல் மீடியாவில் வந்து நான் பண்ண ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அந்த பதிவும் நான் போடுவேன், ரமாமணி உண்மை இல்லை அப்படிங்கிறது.
இதுலேருந்து நம்ம இந்த டீப் ஃபேக்குக்கு போயிடலாம். நீங்கள் இதை ஒரு விளையாட்டாக பண்ணீங்க, ஒரு வேடிக்கையாக ஒரு எஜுகேஷன் அவேர்னஸ்க்காக பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி டீப் ஃபேக்குங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக பெருந்தலைவர்கள் எல்லாருமே பேசுகிறாங்க. ட்ரம்ப்னால அது தினம் தினம் ஒரு பெரிய பேச்சு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. இதில் ரெண்டு விதமாக நான் பார்க்குறேன். இது சமூக விளைவுகள், தனிப்பட்ட மனிதன் விளைவுகள். இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் புரிகிற மாதிரி ப்ராக்டிக்கலாக சொல்லுங்களேன்.
ஓகே. இப்போ ரமாமணி வந்து அந்த மாதிரி ஒருத்தர் கிடையாது. நம்ம வந்து கற்பனையில் முழுக்க முழுக்க AI மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு கேரக்டர். இப்போது இதையே நான் வந்து உங்களை மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒருவருடைய புகைப்படத்தை கொடுத்தும் உருவாக்க முடியும்.
ஏன் புகைப்படம் எங்கே கிடைக்கும்?
உங்கள் புகைப்படம் உங்களுடைய சமூக வலைதளங்களில் எங்கே போனாலும் கிடைக்கும் இல்லையா? நான் வீடியோ வந்து எடுக்க முடியும்.
நம்ம பேசுகிற இந்த வீடியோ
சொல்லப்போனால் வீடியோவே அப்லோட் பண்ண முடியும். அப்போ உங்களோட பாடி லாங்குவேஜ், உங்களுடைய வாய்ஸு எல்லாத்தையுமே எடுத்து உங்களை மாதிரியே என்னால் வந்து இன்னொரு வீடியோவை உருவாக்க முடியும். அதில் வந்து யாரை பற்றி என்ன வேணால் பேச முடியும். ஒருத்தரை கண்டபடி திட்ட முடியும். இல்லை நம்மளை பற்றியே டீக்ரேடாக வந்து ஒரு ரொம்ப டேமேஜிங்கான ஒரு விஷயத்தை வந்து நம்ம பப்ளிக்கில் சொல்கிற மாதிரி பண்ண வைக்க முடியும். பெரிய தலைவர்கள் வந்து ஏதோ ஒரு ரகசியத்தை சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ உருவாக்க முடியும். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து. அது வந்து நாளுக்கு நாள் உண்மைக்கு மிக அருகில் போயிட்டுருக்கு.
பொய்ங்கிறது என்றைக்குமே இருக்குது. மனிதன் தோன்றின காலத்துலேருந்து பொய் இருக்குது. அதனால தான் உண்மைக்கு முக்கியத்துவமே பொய்ன்னு ஒன்று இருக்கிறதுனால தான். ஒரு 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 கம்பெனியில் நான் வேலை செய்கிறேன், இது எந்த விதத்தில் என்ன பாதிக்கும், நான் எப்படி என்னை தற்காத்துக்க முடியும்?
கண்டிப்பாக பொய் வந்து எப்போவுமே இருக்குது. ஆனால் அந்த பொய் வந்து எந்த வடிவத்தில் நம்மளை வந்து சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயமா அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு காலத்தில் என்னவா இருந்துச்சுன்னா, நான் வந்து எனக்கு கண்ணில் காமி அப்படின்னா ஒரு படமாக பார்க்கும்போது ஒரு ஓகே இது உண்மைதான் அப்படின்னு நம்ப ஆரம்பித்தோம். அப்புறம் படங்கள் வந்து ஃபோட்டோஷாப் ஆக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் வந்து ஆடியோக்கள் வந்து கோர்ட்டெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆடியோக்களையும் வந்து டேம்பர் பண்ண முடியும், மாற்ற முடியும். அப்புறம் வீடியோக்கள் டேம்பரிங்கிறத தாண்டி இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு கட்டளை கொடுத்து உருவாக்க முடியுங்கிற ஒரு இது வந்ததுக்கப்புறம், நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா, சமீபத்தில் ஒரு நிறுவனத்தில் $25 மில்லியன் வந்து பறி போயிருக்கு.
அப்பா
அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு ஃபினான்ஸ் டீமில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தர். அவருடைய வேலை வந்து அக்கௌண்டன்ட், சிஎஃப்ஓ சொல்கிற வேலையை அவர் பண்ணுவார்.
அக்கௌண்டன்ட், சரி.
சிஎஃப்ஓ வந்து ஒரு நடுராத்திரி ஃபோன் வருது, சிஎஃப்ஓ கால் இருக்குது, எமர்ஜென்சி எல்லோரும் வாங்க அப்படின்னா இவர் ஒரு ஜூம் காலுக்கு போகிறார். ஜூம் காலில் சிஎஃப்ஓ இருக்கார். அந்த அலுவலகத்தில் அவர் டீமில் ஒர்க் பண்ணுற இன்னும் சில பேர் இருக்காங்க. அந்த காலில் வந்து சிஎஃப்ஓ வீடியோவில் வந்து அவர் சிஎஃப்ஓடைய ஒரிஜினல் வாய்ஸில் அவர் சொல்கிறாரு.
சிஎஃப்ஓங்கிறவர் தலைமை நிதி அதிகாரி.
ஆமாம் ஆமாம், சீஃப் ஃபினான்ஷியல் ஆஃபீஸர் அவர் தான். அவர் சொன்னால் யாருக்கு வேணால் இவர் பணம் கொடுக்குறது தான் இவர் வேலை. உங்களுக்கு வந்து ஒரு இமெயில் வரும். அந்த இமெயிலில் இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ரெகுலராக பணம் அனுப்பிட்டுருங்க. நான் எப்பெல்லாம் சொல்கிறேனோ இல்லை ஒரு ஒரு அவங்க ஒரு பீரியட் மாதிரி கொடுத்துட்டாங்க, பணம் அனுப்பிடுங்கன்னா இவரும் டியூட்டி ஃபுல்லாக அதை அனுப்பிட்டே இருந்திருக்கார். ஒரு கட்டத்தில் யாருக்கு இந்த பணம் போகுது, ஒரு 200 million Hong Kong dollars அனுப்புனதுக்கப்புறமா அவங்க ரியலைஸ் பண்ணியிருக்காங்க, எதுக்கு இவங்களுக்கு பணம் அனுப்புறீங்கன்னு இவரை கேட்டப்போ, சிஎஃப்ஓ நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னா, அந்த ஜூம் ரெக்கார்டிங்கில் போய் பார்த்தா அந்த என்டையர் ஜூம் ரெக்கார்டிங்கில் இருந்து எல்லாமே டீப் ஃபேக்.
அந்த சிஎஃப்ஓ வந்தவரும் deep fake.
Deep fake. அவருடைய புகைப்படங்களையோ அவருடைய பழைய வீடியோக்களையோ வச்சு அவர்
செயற்கை நுண்ணறிவை இதை கிரியேட் பண்ணியிருக்கு.
கிரியேட் பண்ணி ஒரு ஜூம் காலையே நடத்தியிருக்காங்க.
லைவ் வீடியோ காலில் பண்ண முடியுங்கிறீங்க நீங்கள் இப்போ.
ஆமாம், ஆமாம்.
ஓகே.
அது இப்போ அதுக்கப்புறம் வந்து அது ஒரு பெரிய குளோபல் லெவலில் நியூஸ் ஆச்சு. ஆர்பிஐ வந்து இப்போது சில மெசேஜஸ் எல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. அதாவது வந்து உங்களுடைய அப்பா அம்மா உங்களுடைய சொந்தக்காரங்க மாதிரி ஃபோன் பண்ணி பணம் கேட்குறாங்க, இல்லை ஓடிபி கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னா கொடுத்துறாதீங்க. ஏன்னா அந்த வாய்ஸ் வந்து க்ளோன் பண்ணுறதுங்கிறத வந்து இன்றைக்கி சாதாரணமாக யார் வேணால் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. காசு கூட செலவு பண்ண வேண்டியதில்லை. உங்கள் வாய்ஸை கொடுத்தா
சரி சார், அப்போ என்னோட தம்பி இருக்காரு, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், எனக்கு உடனே பணம் அனுப்பு, கையில் பணம் கொண்டு வரல அப்படின்னு வீடியோ காலில் வந்து வாட்ஸ்அப்பில் சொல்கிறாரு. நான் என்ன பண்ணுறது?
ஒன்று வந்து உங்களுக்கு வந்து பணம் கேட்டு எந்த விதமான கால் வந்தாலும் அதுக்கு வந்து உடனே ரெஸ்பாண்ட் பண்ண வேணாம். சரி, நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் சொல்கிறீங்களோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் கூப்பிட்றேன்னு லேண்ட்லைனுக்கு கூப்பிடுங்க. அந்த ஹாஸ்பிட்டலோட வெப்சைட்டில் போயிட்டு நான் அந்த ரிசப்ஷனுக்கு கூப்பிட்றேன்.
சரி.
That is one இது ஆஃப் டூயிங் it, validate பண்ணுறது. இன்னொன்று உங்கள் ஃபேமிலி மெம்பர் அப்படின்னா, ஏன்னா இப்போ வந்து ஒரு டைலாகை கூட இப்போ ஃபேக் பண்ண முடியும். நீங்கள் கேட்டால் பதில் சொல்கிற அளவுக்கு ஃபேக் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் குடும்பத்தில் உங்களுக்குள்ளே தெரிஞ்ச சில அந்தரங்கமான சில விஷயங்கள் இருக்கும், இல்லை ஒரு தனிப்பட்ட வகையில் ஏதாவது ஒரு ஃபன் மொமெண்ட்ஸோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, யாரோ ஒருத்தர் பட்ட பேரோ, அதாவது ஆன்லைன்லேயோ வெளியிலையோ கிடைக்காத விஷயங்கள், அதை வந்து நீங்கள் கேட்கலாம்.
எனக்கும் அவருக்கும் மட்டும் தெரிஞ்ச தனிப்பட்ட
ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச தனிப்பட்ட விஷயங்களில் வந்து
குடும்ப பாட்டு வச்சுக்கலாமா எல்லாம்?
ஆமாம், அந்த வேலிடேஷன் நான் பண்ணுவேங்கிறத வந்து நீங்கள் குடும்பத்துக்குள்ளே சொல்லி வச்சுக்கணும். இப்போ நானே வந்து கேட்டாலுமே நீங்கள் வேலிடேஷன் பண்ணுங்க அப்படிங்கிறது. இன்னொன்று, இந்த வீடியோக்கள் வருது சொன்னீங்க இல்லையா, இது வந்து இதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறதும் நடக்கும்.
ஓகே. இது வந்து தனிப்பட்ட பாதிப்புகள் எனக்கு சொல்றீங்க.
தனிப்பட்ட பாதிப்புகள். தனிப்பட்ட பாதிப்புகள் இப்போ பெண்களுக்கு எப்படி வரும்னா, உன்னை வச்சு நான் வந்து ஒரு நிர்வாண வீடியோ பண்ணிட்டேன், இதை வச்சு நான் பிளாக்மெயில் பண்ண போகிறேன்.
ம்.
இது வந்து ரொம்ப காலமாக நடந்துட்டுருக்கு. இதனால் வந்து உயிரை விட்ட பெண்கள் கூட இருக்கலாங்க இந்த ஃபேக் இதனால்.
ஆமா.
இதை வந்து சமுதாயமாக நம்ம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னா, ஒரு நிர்வாணம்ங்கிற ஒரு விஷயத்தை வந்து டேபுவாக பார்க்குறத நம்ம நிறுத்தணும். நிர்வாணமாக ஒருத்தங்களை வந்து வெளியில் பார்த்துட்டாலே அவங்க வந்து உயிர் வாழ தகுதியற்றவர்கள், மானம் போயிடுச்சு, மரியாதை போயிடுச்சு. இதை வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து
அவங்க பாதிக்கப்பட்டவர்கள் தானே தவிர அப்படிதான் இப்பவும் சொல்றாங்க.
தவிர அவங்க தப்பு செஞ்சவங்க. ஆமாம்.
இப்போ வந்து அவங்க பாதிக்கப்பட்டவர்கள், விக்டிம் தான் சொல்றாங்களே தவிர அவங்க குற்றவாளிகள் கிடையாது.
ஆனால் நம்ம ஃபேமிலி வேல்யூஸ் என்ன சொல்லுதுன்னா, உன்னுடைய நிர்வாண உடலை வந்து யாரும் பார்க்கக்கூடாது.
வெளியாட்கள் பார்த்துட்டா அவ்வளோதான், அது வந்து நீ வந்து உயிரோடு இருக்க தகுதி இல்லை அப்படிங்கிறது.
அப்ப தனிப்பட்ட விதத்துல ஒரு நிர்வாண படம் பெண்களா இருந்தா அனுப்பி, அது மூலமா மிரட்டலாம், பாதிப்புகள் வரலான்னு சொல்றீங்க.
ஆமாம்.
அது எப்படி? எனக்கு ஒரு வீடியோ வருது இப்போ. எனக்கு வேண்டப்பட்டவங்களோட ஒரு படம் வருது அப்படி. நான் என்ன பண்ணணும்?
இப்போ வந்து இன்றைய சமுதாயம், இன்னைக்கு சமுதாயம் வந்து இது கூடவே வளர்றாங்க.
ம்.
அவங்க இதை பார்த்துட்டே தான் வளர்றாங்க. என்ன நடக்குங்கிற வரைக்கும் அவங்களுக்கு தெரியும். என்னெல்லாம் பண்ண முடியும் பாசிபிலிட்டிஸ்ங்கிறது ஓரளவுக்கு இன்றைய சமுதாயத்துக்கு தெரியுது. யாருக்கு தெரியல அப்படின்னா, இதற்கு முந்தைய சமுதாயம், இப்போ பேரண்ட்ஸாக இருக்கவங்க இல்லை வந்து அவங்களுக்கு பேரண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த பாசிபிலிட்டிஸ் தெரியாது. அவங்க தங்களை கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணிக்கணும். இப்படி ஒரு விஷயம் வந்துடுச்சுன்னா உடனே வந்து பதறி அதை வந்து பசங்களை போட்டு அடித்து இது பண்ணி அதெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக, இந்த நிர்வாணம்ங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சுங்கிறது அந்த அப்ரோச் பண்ணுற விதத்தை நம்ம மாற்ற வேண்டியிருக்கு.
இது மாரி ஒரு படம் வந்து நிர்வாண படம்னு இல்ல. எனக்கு இந்த மாரி ஒரு ஏமாத்தக்கூடிய ஒரு உண்மையா இருக்கும்னு நெனச்சு எனக்கு ஒண்ணு வருது. இது உண்மையா உண்மையான்னு கேட்டு தானே நான் பல பேருக்கு உடனே அனுப்புவேன்.
ஆமாம். இல்லை அதுதான் அதை ரியாக்ட் பண்ணுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நம்ம இல்லை அனுப்பக்கூடாதுங்கிறேன்.
அதுவே நான் அனுப்பணுமா? கூடாதா?
உங்களுக்கு என்ன வந்தாலும் நான் ஃபார்வேர்ட் பண்ணுறதுக்கு ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா அது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
இதை வந்து நிறையா விஷயம், நிறையா டைம் என்ன ஆகும்னா, நம்ம ஒரு பொய்யான விஷயம் நமக்கு வரும். ஆனால் வந்து அது உண்மையாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நமக்கு தோணும். அதாவது ஒரு ஒரு உதாரணம் வந்து, எனக்கு ஒரு கட்சி தலைவரை பிடிக்காது.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
அவரை பற்றின ஒரு பொய்யான வீடியோ எனக்கு வருது. அது வந்து பொய்யின், அது வந்து உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு கூட எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இப்படி ஒன்று வந்துடுச்சு, உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லியே நம்ம ஒரு 100 பேருக்கு அனுப்பிச்சிருவோம்.
அதுவே அந்த தகவல பரப்புங்கிறீங்க.
தகவலை பரப்பும். அதுக்கப்புறம் அதை வந்து உண்மைங்கிற மாதிரி மாற்றி இன்னும் கொஞ்சம் பேருக்கு போகும். அப்போ என்ன ஆகுனா, ஒன்ஸ் இது ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இந்த எக்ஸ்ப்ளோஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா யாராலையும் ஸ்டாப் பண்ணவே முடியாது. அது பண்ணக்கூடிய டேமேஜஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தனிப்பட்ட அளவில் வந்து உங்களுடைய ரெப்புடேஷன் போயிடும். நீங்கள் வந்து யாரையோ பற்றி தப்பாக பேசிட்டீங்கன்னா அவன் உங்களை வந்து தாக்கிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. பணம் பறி போகலாம். சமுதாய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷனையே கூட இது வந்து இதை வச்சு மேனிப்புலேட் பண்ண முடியும். இந்த 2024 எலெக்ஷனில் வந்து நிறைய டீப் ஃபேக்ஸ் பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டடி சொல்லுது.
சமீபத்தில அந்த ஹாலிவுட் மூவில மிஷன் இம்பாசிபிள்ல இது மாரி ஒண்ணு வந்தது. அது
ஆமாம், ஏன்னா இன்றைக்கி வித் AI நீங்கள் மனிதர்களை வச்சு உருவாக்க வேண்டியதில்லை. அஜெண்டாவை கொடுத்துட்டீங்கன்னா அது வீடியோவையும் உருவாக்கும், போஸ்ட்டும் பண்ணும், போஸ்ட்டுக்கு வர கமெண்ட்டுக்கு பதிலும் பண்ணும். அப்போ it's very very dangerous.
அதனால ஒரு கேமரா, இப்போ வீடியோ கேமராங்கிறது ஒரு 20 வருஷமா நம்ம ஊர்ல இருக்கு. நீங்க சொன்ன மாரி நிர்வாண படங்கள்லாம் எடுத்து மிரட்டுறதுங்கிறது ஒரு 20 வருஷமா இருக்குன்னு நெனைக்கிறேன். படங்கள் அதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஃபோட்டோகிராஃபா இருந்திருக்கும். ஆனா இது பண்ணக்கூடிய வேகம், இது பண்ண போகக்கூடிய எண்ணிக்கை, மக்கள் எண்ணிக்கை அதிகமா ஏஐனால இருக்கும்.
இல்லை, இப்போ வந்து மில்லியன்ஸ். முன்ன வந்து ஒரு தனிப்பட்ட ஆள் உட்காந்து ஒரு பண்ணணும்.
நீங்க சொன்ன மாரி ரமாமணிங்கிறதுக்கு 1,00,000 பேர் லைக் பண்ணியிருக்காங்கன்னா, அதோட ரீச்.
ஆமாம், ஆனால் 1,00,000 பேர் ரமாமணி கிரியேட் பண்ண முடியுங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற டேஞ்சர்.
ஓகே.
ஒரு ஆள் கிடையாது, 1,00,000 பேர் அந்த மாதிரி கிரியேட் பண்ண முடியும். அது இப்போ நான் வந்து இப்போ if I have money and power, நான் வந்து ஒரு millions of AI agents employ பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பகண்டா உனக்கு இதில் வந்து நீ இமேஜஸ் கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டே இரு.
யாராவது பண்ணால் மனுஷங்க மாதிரியே பதில் சொல்லு அப்படின்னு நான் வந்து அந்த ஏஜென்ட்ஸை லைவ் ஏஜென்ட்ஸாக என்னால் இன்டர்நெட்டில் இன்றைக்கி சுத்த விட முடியும்.
மனிதர்கள் மட்டும் இல்ல, ஏஐயும் கூட இத கட்டளையிட்டுட்டா அதுவே பண்ணும்.
இப்போ முக்காவாசிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. But there is a percentage of AI already responding to us in internet.
Okay. அதனால கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
கண்டிப்பாக.
அது மாரி இன்னைக்கு WhatsAppல எது வந்தாலும் தெரிஞ்சவங்களே அனுப்பிச்சிருந்தாலும், அத வேலிடேட் பண்ணணும்.
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கே தெரியாது.
இல்லன்னா பேசாம இருக்கணும்.
நம்ம வந்து அமைதியாக இருந்தாலே அந்த விஷயம் கொஞ்சம் பரவுறது நின்று போயிடும். நம்ம ஒரு இன்னொருத்தருக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா அதை பற்றி உண்மையாக நமக்கு தெரியும், நம்ம வேலிடேட் பண்ணிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு அனுப்ப ஆரம்பிக்கணும். இதெல்லாம் வந்து சமுதாயம் சார்ந்த விஷயங்கள். ஆனால் இந்த டீப் ஃபேக்ங்கிறது பர்சனலாகவும் நம்மளை அஃபெக்ட் பண்ணும். இதை வந்து எல்லாருமே சேர்ந்து தான் டேக்கிள் பண்ணும். அரசாங்கங்கள் வந்து இப்போ எல்லார்கிட்டையும் கத்தி இருக்குது, ஆனால் எல்லாரும் போய் கொலை பண்ணுறதில்ல. அதே மாதிரி இந்த டீப் ஃபேக் உருவாக்க முடியுங்கிற பவர் இப்போ எல்லார்கிட்டையும் போனாலும் அதை உருவாக்காமல் இருக்கிறதுக்கான சட்டங்கள் வரணும். இப்போ டென்மார்க்கில் வந்து மனிதனுடைய முகத்தை ஒரு காப்பிரைட் பண்ணும், குரலையும் காப்பிரைட் பண்ணுற மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வராங்க.
ம்.
அப்போ அது என்ன பண்ணும் அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் காப்புரிமை,
காப்பிரைட்னா காப்புரிமை. இந்த கேஸ்ல நான் அது பண்றது எப்படி பெனிஃபிட் ஆகும் எனக்கு?
இப்போ நீங்கள் வந்து என் குரலை யூஸ் பண்ணி இல்லை என் முகத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஏதோ ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் உங்கள் மேலே கேஸ் போடலாம். நீங்கள் அதை யூஸ் பண்ணவே கூடாது. இன்றைக்கி வந்து நீங்கள் அதை தப்பாக யூஸ் பண்ணால் தான் வந்து ஒரு வழக்காகும்.
ஆமா.
சும்மா ஜாலியாக யூஸ் பண்ணும்போது அதை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இது வந்து நான் உங்கள் மேலே பெரிய வழக்கு போடலாம். இப்போ ரமாமணி நிஜமாக இருந்தாங்கன்னா அவங்க என் மேலே வழக்கு போட்டு என்னோடய முகத்தை யூஸ் பண்ணிட்டீங்க.
அது காப்புரிமை அப்படின்னு சொன்னீங்க அந்த முகம். அது மாரி நம்ம ஊர்ல பண்ணணுமா? அத பத்தி உங்க கருத்து?
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக எல்லா நாடுகளுக்கும் வரும். இதில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது காப்புரிமைன்னு பண்ணுறதால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த responsibility is now with the service providers.
Okay.
Okay, அப்போ service providers need to make sure நான் உங்ககிட்ட ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறேன்னா நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோவை பத்திரமா வச்சுக்கணும், யார் வேணால் எடுக்க அலோவ் பண்ணக்கூடாதுங்கிறத வந்து அந்த நிறுவனங்களும் அதுக்கு பொறுப்பாகும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்.
ம். அப்போ ஒட்டுமொத்தமா நம்ம பார்க்குற பார்வையாளர்களுக்கு சொல்லணும்னா, சமூகத்தில பாதிப்புகள் டீப் ஃபேக்கால எல்லாராலயும் பண்ண முடியும். ஒரு செல்ஃபோன் இருந்தாலே அவங்க டீப் ஃபேக்க சுலபமா பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
பாதுகாப்பா இருக்கணும். சமூகமா நம்ம எதுக்கு எடுத்த உடனே கொந்தளிக்கக் கூடாது. உண்மையா பொய்யா அதிகாரப்பூர்வ இடத்துலேருந்து வந்திருக்கான்னு பார்க்கணும். நம்பர் 1. நம்பர் 2 வந்து இண்டிவிஜுவலா எனக்கு ஒரு நிர்வாண படமோ, என்னோட ஒரு பொய் பேசுற மாரியோ, ஒருத்தர தப்பா பேசுற மாரியோ, வீடியோவோ, ஃபோட்டோவோ, லைவ் வீடியோ கால் வந்தாலும் பொறுமையா இருக்கணும்.
ஆமாம்,
3வது சட்ட திருத்தங்களும் வரணுங்கிறீங்க.
கண்டிப்பாக. இன்றைக்கி இந்த இணையம்னால நம்மளால் எல்லாத்தையுமே வேக வேகமாக பண்ணி பழகிட்டோம்ல. எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து இனிமேல் ஸ்லோவாக பண்ணி பழகணும். அப்போ தான் இந்த பாதிப்புகள்லேருந்து தப்பிக்க முடியும். கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் ஒரு ஒரு நிதானம் அப்படிங்கிறத வந்து நம்ம திரும்ப வாழ்க்கையில் கொண்டு வந்தால் தான் நம்மளை வந்து
ம். செயற்கை நுண்ணறிவு வேகமா பண்ணிட்டு மனிதர்கள மெதுவா நிதானமாகணும்.
மனிதர்கள் நிதானமாகணும். நமக்கு வேகமாக பண்ணுறதுக்கான டூல்ஸ் நிறையா வந்துடுச்சு. அப்போ அந்த நிதானம்ங்கிற ஒரு விஷயம் மனிதர்கள்கிட்டேருந்து வர வேண்டியிருக்கு. கண்டிப்பாக அது வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த சில பேர் பாதிப்படைஞ்சு பெரிய ஒரு பிரச்சனையாகி அதுக்கப்புறம் வரும். நம்ம அந்த பாதிப்படைய ஆட்களாக இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கணும்.
ஏதோ ஒரு சினிமாவில் வரும், கோவமோ தாபமோ 1லேருந்து 10 எண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அது மாதிரி 1லேருந்து 10 இல்லை, 1லேருந்து 10,000 வரைக்கும் எண்ணிட்டு ஒரு வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். நன்றி ஈஷான், ரொம்ப சுலபமாக எல்லாருக்கும் புரியிற மாதிரி சொன்னீங்க.
நன்றி.
பார்வையாளர்களுக்கு வேண்டுகோள், இன்னைக்கு இந்த டீப் ஃபேக் அப்படிங்கிற இந்த பொய் பிரச்சாரங்கள் video, audio, live phone calls எல்லாத்துலேயுமே வரும். ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். நன்றி.
நன்றி.